ஓசூரில் நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞருக்கு அரிவாள் வெட்டு, முன்பகை காரணமா? ஓசூர் ஏரி தெருவை சேர்ந்தவர் வழக்கறிஞர் கண்ணன். இவர் ஓசூரை சேர்ந்த பிரபல வழக்கறிஞரிடம் உதவியாளராக பணிபுரிந்து வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று நீதிமன்ற வளாகத்தில் அவரை பின்தொடர்ந்து சென்ற ஓசூரை சேர்ந்த ஒரு வழக்கறிஞரிடம் குமாஸ்தா வேலை பார்த்து வந்த 38 வயதுடைய ஆனந்தன் என்பவர் கையில் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் கண்ணனை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் வழக்கறிஞர் கண்ணனுக்கு கழுத்து, தலை, முதுகு உள்ளிட்ட இடங்களில் பலத்த வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ளது. பலத்த காயமடைந்த அவர் நீதிமன்ற வாயில் பகுதியில் கீழே விழுந்து துடிதுடித்தார். இதனால் நீதிமன்ற வளாகத்தில் பெரும் பரபரப்பு காணப்பட்டது. இது குறித்து அங்கிருந்தவர்கள் உடனடியாக ஓசூர் நகர போலீசாருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் படுகாயமடைந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்த வழக்கர் கண்ணனை மீட்டு தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர் வெட்டுப்பட்ட சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு காணப்பட்டது. வழக்கறிஞரை வெட்டிய ஆனந்தன் ஆயுதத்துடன் நடந்து சென்று அப்பகுதியில் உள்ள நீதிமன்றத்தில் சரணடைந்தார். நீதிமன்ற வளாகத்தில் பட்ட பகலில் நடந்த இந்த சம்பவம் வழக்கறிஞர்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்திய நிலையில் வழக்கறிஞர்கள் ஒன்று சேர்ந்து வழக்கறிஞர்களுக்கு தமிழக அரசு பாதுகாப்பு வழங்க வேண்டும், கைத்துப்பாக்கி கொடுக்க வேண்டும் என கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த திடீர் போராட்டத்தால் அப்பகுதியில் பரபரப்பு காணப்பட்டது. பின்னர் போலீசார் அங்கிருந்தவர்களை கலைந்து போக செய்தனர். வெட்டு காயங்களுடன் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள வழக்கறிஞர் கண்ணனுக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வேண்டாமா? ஆர்மெண்ட்ல பேசு.
ஹலோ.
தமிழக அரசே, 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 வழங்கிடு, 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 வழக்கறிஞர் பாதுகாப்பு வழங்கிடு, தமிழக அரசே காவல்துறையே, தமிழக அரசே காவல்துறையே, தமிழக அரசே காவல்துறையே, நிறைவேற்று, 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 நிறைவேற்று.
வழக்கறிஞர் ஒற்றுமை ஓங்குக. ஊமை கூட்டம் வழக்கறிஞர் கூட்டமே
உங்கள் கூட்டம் வழக்கறிஞர் கூட்டமே,
வெளியே வா, வெளியே வா, ஊமை கூட்டம் வழக்கறிஞர் கூட்டமே,
வெளியே வா, வெளியே வா. ஊமை கூட்டம் வழக்கறிஞர் கூட்டமே,
வெளியே வா, வெளியே வா,
வெளியே வா, வெளியே வா.
உன்னை போல என்னை போல,
உன்னை போல என்னை போல,
கை கால் உடைய
கை கால் உடைய
வழக்கறிஞர் தோழர் படுகொலை செய்யப்பட்டிருப்பது கண்டிக்குதே, கண்டிக்கத்தக்கது.
வழக்கறிஞர் தோழர்
வழங்கிடு, வழங்கிடு, துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு வழங்கிடு, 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 துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு வழங்கிடு, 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 துப்பாக்கி வைத்திருக்க அனுமதியே வழங்கு. தாக்குதலை கண்டித்து போராட வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. கருப்பு சட்டை அணிந்த வழக்கறிஞர் தோழா வெளியே வா.
காவல்துறையே, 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 வழங்கிடு, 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 வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிடு, வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிடு. கண்டிக்கிறோம், வழக்கறிஞர் மீதான, வழக்கறிஞர் மீதான தாக்குதலை கண்டிக்கிறோம். வக்கீல்களின் படுகொலையை தடுத்திடு, தடுத்திடு. வேடிக்கை பார்க்காத தமிழக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மக்கள் மீதான படுகொலையை, மக்கள் மீதான படுகொலையை வன்மையாக கண்டிக்கிறோம். நிறைவேற்று, நிறைவேற்று. வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்று. காவல்துறையே, காவல்துறையே, தடுத்திடு, தடுத்திடு. வக்கீல்கள் மீதான படுகொலைகளை தடுத்திடு. கட்டி போட்டு அடிச்சாங்க விஷயம் உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இதில் வந்துட்டு 100% ஃபர்தராக இன்சிடென்ட் நாம பார்க்குறோம்.
உங்களுக்கு சம்பவம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
கண்டிப்பாக பார்க்குறோங்க. அவர் இப்போ கண்டிஷன் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கார். பார்த்து
பாருங்க சார், நடவடிக்கை எடுங்க. ஒன்று சொன்ன ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஐடி கார்டு எதனா செக் பண்ணிட்டு உள்ள அனுப்புங்க. யார் வந்தாலும் வந்துட்டு இல்லைன்னா தேவையில்லை. இருந்து மானிட்டர் பண்ணால் நல்லா இருக்கும் சார்.
நீங்கள் உங்கள் பார்ல நீங்கள் இது பண்ணிட்டு சொல்லுங்கள். உங்கள் ஒத்துழைப்பு தர்ற பட்சத்தில் கண்டிப்பாக இதில் check the ID card and allow.
அது பண்ணலாம், அது பண்ணுவோம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். இண்டிவிஜுவலாகவே பண்ணுவோம். அது ரொம்ப must sir. யாரை எவன் வர பார்டர் யார் வரா யார் போகிறான்னு தெரிய மாட்டேங்குது சார்.
இல்லை, கரெக்டுங்க. நீங்கள் இப்போ நீங்கள் உங்கள் பார்ல நீங்கள் இது பண்ணுங்கள்.
ஆமாம்,
அது சம்மந்தமாக keep a separate meeting. We can check the ID card and allow persons. ஏன்னா இப்போ இது வந்து யார் வர்றாங்க போகிறாங்க ஒரு மானிட்டர் பண்ணுறதுக்கு செக்கிங்க்கு உங்கள் கோஆப்ரேஷன் இருந்துச்சுன்னா
வசதியாக இருக்கும் சார்.
துப்பாக்கி வைத்திருக்க உரிமையை வழங்கு, வழங்கிடு, வழங்கிடு. துப்பாக்கி வைத்திருக்க உரிமையை வழங்கிடு. வழக்கறிஞர் ஓங்குக. வழக்க கண்டிக்குது, கண்டிக்கத்தக்கது. பாதுகாப்பு வழங்கிடு, பாதுகாப்பு வழங்கிடு, பாதுகாப்பு வழங்கி.
பண்ணுவோம். Take proper action.
Sir, கொஞ்சம் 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 கொஞ்சம்.
என்ன நடவடிக்கையோ கண்டிப்பாக எடுக்கிறோம்.
ஆ.
ஃபர்தராக இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்காதுக்கு டேக் ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ்.
ஆமாங்க, ஒரு மானிட்டர் பண்ணால்
கண்டிப்பாக கண்டிப்பாக.
டெய்லி வந்து யாருன்னா ஒரு ரெண்டு பேரும் நாலு பேரும் கோர்ட்டுக்கு வந்து ஒரு
எல்லா எல்லா இல்லை, அது எல்லாமே ஸ்ட்ராங்.
நிறைய பேர் சம்மந்தமே இல்லாதவங்க வராங்க.
இது கோர்ட்டை பொறுத்த வரையிலுமே எல்லா கோர்ட்லையுமே நம்ம டிஸ்ட்ரிக்ட் கண்டிப்பாக பார்க்குறோங்க. அவர் இப்போ கண்டிஷன் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கார்.
ஆமாம், பாருங்க சார், நடவடிக்கை எடுங்க.
பார்த்து
ஒன்று சொன்ன ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஐடி கார்டு எதனா செக் பண்ணிட்டு உள்ள அனுப்புங்க. யார் இருந்தாலும் வந்துட்டு இல்லைன்னா தேவையில்லை. இருந்து மானிட்டர் பண்ணால் நல்லா இருக்கும் சார்.
நீங்கள் உங்கள் பார்ல நீங்கள் இது பண்ணிட்டு சொல்லுங்கள். உங்கள் ஒத்துழைப்பு தர்ற பட்சத்தில் கண்டிப்பாக இதில் check the ID card and allow.
அது பண்ணலாம், அது பண்ணுவோம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். இண்டிவிஜுவலாகவே பண்ணுவோம். அது ரொம்ப must sir. யாரை எவன் வர பார்டர் யார் வரா யார் போகிறான்னு தெரிய மாட்டேங்குது சார்.
இல்லை, கரெக்டுங்க. நீங்கள் இப்போ நீங்கள் உங்கள் பார்ல நீங்கள் இது பண்ணுங்கள்.
ஆமாம்,
அது சம்மந்தமாக keep a separate meeting. We can check the ID card and allow persons. ஏன்னா இப்போ இது வந்து யார் வர்றாங்க போகிறாங்க ஒரு மானிட்டர் பண்ணுறதுக்கு செக்கிங்க்கு உங்கள் கோஆப்ரேஷன் இருந்துச்சுன்னா.
வசதியாக இருக்கும் சார். இப்போ ஹைகோர்ட்டில் தான்.